அவர் முழுமையான வாலிபத்தை அடைந்ததும் நாம் அவருக்கு தீர்மானிக்கும் ஆற்றலையும் ஞானத்தையும் வழங்கினோம். இவ்வாறே நாம் நல்லவர்களுக்கு கூலி வழங்குகின்றோம். அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாரோ அந்த பெண் அவரை அடைய வலை விரித்தாள். ஒரு நாள் வாயில்களை எல்லாம் அடைத்து தாழிட்டு விட்டு வாரும் என்று அழைத்தாள். அதற்கு யூசுப் கூறினார், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். திண்ணமாக என்னுடைய அதிபதி எனக்கு நல்ல கண்ணியத்தை வழங்கியுள்ளான். அப்படி இருக்க இத்தகைய இழி செயலை நான் செய்வேனா? இத்தகைய அக்கிரமக்காரர்கள் ஒருபோதும் வெற்றி அடைவதில்லை. அவள் அவரை அடைய முனைந்து விட்டாள். தன் அதிபதியின் தெளிவான சான்றினை உணராதிருந்தால் அவரும் அவளை அடைய முனைந்திருப்பார். தீமையையும் மானக்கேடானவற்றையும் அவரை விட்டு விலக்கிவிட வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்தோம். உண்மையிலேயே அவர் நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்களுள் ஒருவராவார். இறுதியில் யூசுஃபும் அவளும் முன்னும் பின்னுமாக வாயிலை நோக்கி ஓடினார்கள். அவள் பின்புறத்திலிருந்து அவருடைய சட்டையை இழுத்து கிழித்தாள். அவ்வேளை வாயிலில் அவளுடைய கணவர் நிற்பதை இருவரும் கண்டார்கள். அவரை பார்த்ததும் அவள் கூறலானாள், உம்முடைய மனைவியிடம் தீய நோக்கத்துடன் நடந்து கொள்ள முயன்றவனுக்கு தண்டனை என்ன? சிறையில் அடைப்பதையோ கடும் வேதனையில் ஆழ்த்துவதையோ தவிர வேறு என்னதான் தண்டனை இருக்க முடியும்? அதற்கு யூசுப், இவள்தான் தவறான வழிக்கு என்னை அழைத்தாள் என்று கூறினார். அவளுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சாட்சியம் கூறினார். யூசுஃபுடைய சட்டை முன்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் சொல்வதுதான் உண்மை, அவர் பொய்யராவார். அவருடைய சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் கூறுவது பொய், அவர் கூறுவது உண்மையாகும். அவளுடைய கணவர் யூசுஃபுடைய சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருப்பதை பார்த்தபோது கூறினார், திண்ணமாக இது பெண்களாகிய உங்களுடைய சூழ்ச்சிதான். உண்மை யாதெனில் உங்கள் சூழ்ச்சி மிகவும் அபாயகரமானதாகும். யூசுஃபே, இதனை பொருட்படுத்தாதீர். பிறகு தன் மனைவியை நோக்கி, உனது குற்றத்திற்காக நீ மன்னிப்பு தேடிக்கொள், ஏனெனில் நீதான் உண்மையில் தவறிழைத்திருக்கின்றாய். நகரத்தில் உள்ள பெண்கள் தமக்கிடையே பேசிக் கொள்ளலாயினர். அஜீசுடைய மனைவி தன்னிடம் அடிமையாய் உள்ள இளைஞரிடம் தகாத முறையில் நடந்திட முயன்றிருக்கின்றாள். அவர் மீதுள்ள காதல் அவளை நிதானமிழக்கச் செய்துவிட்டது. உண்மையில் ஒரு வெளிப்படையான தவறை அவள் செய்து கொண்டிருக்கிறாள் என்றே நாங்கள் கருதுகின்றோம். இவ்வாறு அப்பெண்கள் இழிவாக பேசிக் கொள்வதை அவள் கேள்விப்பட்ட போது அவர்களுக்கு அழைப்பு அனுப்பினாள். அவர்களுக்காக சாய் விருக்கைகளை கொண்ட மண்டபத்தை தயாராக்கினாள். மேலும் விருந்துண்ணும் போது அப்பெண்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கத்தியை கொடுத்தாள். அவர்கள் பழத்தை அறுத்து தின்னும் சந்தர்ப்பத்தில் யூசுஃபை நோக்கி அவர்களின் முன்னே செல்லும் என சாடை காட்டினாள். அப்பெண்கள் அவரை பார்த்ததும் பிரமித்து போய் தம் கைகளை அறுத்துக் கொண்டார்கள். ஹாஷலில்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன், இவர் ஒரு மனிதரே அல்லர்.
இவர் சிறப்புக்குரிய ஒரு வானவரே ஆவார் என்று தங்களையும் மறந்து கூறினர். மன்னரின் மனைவி கூறினாள், பார்த்தீர்களா, எவர் விஷயத்தில் என்னை நீங்கள் பழித்தீர்களோ அவர் இவர்தான். சந்தேகமில்லாமல் நான் தான் இவரை என் ஆசைக்கு இணங்கும்படி வற்புறுத்தினேன். ஆனால் இவர் தப்பிவிட்டார். நான் சொல்வதை இவர் கேட்டு நடக்காவிட்டால் திண்ணமாக சிறையில் அடைக்கப்பட்டு சிறுமைக்குள்ளாவார். யூசுப் கூறினார், என் இறைவனே, எந்த செயலை செய்ய வேண்டுமென என்னை இவர்கள் அழைக்கின்றார்களோ அந்த செயலை விட சிறையே எனக்கு மிகவும் உவப்பானது. மேலும் அவர்களின் சூழ்ச்சிகளிலிருந்து என்னை நீ காப்பாற்றாவிட்டால் நான் அவர்களுடைய வலையில் சிக்கியிருப்பேன். மேலும் அறியாதவர்களில் நானும் ஒருவனாயிருப்பேன். அவருடைய இறைவன் அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அப்பெண்களின் சூழ்ச்சிகளிலிருந்து அவரை காப்பாற்றினான்.